ஹாய் ஹண்டர்ஸ், நான் உங்கள் சாம்ராட் விக்னேஷ். மறக்காம Hunting with Vignesh சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கம்பல்சரி நீங்கள் கோவப்படுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா ரெகுலராக வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னேன். பட் ஆனால் நீங்கள் ரெகுலராக கொடுக்க முடியல. நம்மளுக்கு இதுக்கு முன்னாடி வந்து நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து கடல் அடப்பு போட்டிருந்தாங்க. அதாவது மீன் வந்து தடைப்பிடி காலம் போட்டிருந்தாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு ஓப்பன் பண்ணிட்டாங்க. கேரளா சைடு வந்து தடைப்பிடி காலம் போட்டிருக்காங்க. அங்கிட்டு ஒரு 68 நாளைக்கு வராது. முதல்ல நம்மளுக்கு வந்து ஒரு 68 நாள் வராமல் இருந்துச்சு. இப்போ வந்து 5ஆம் தேதியில வந்து கேரளாவில் வந்து தடை போட்டாங்க. இனிமேல் அங்கே நம்மளுக்கு மீன் வராது. மீன் வந்தாலும் அவங்க இங்கேருந்து மீன் எடுத்து பர்ச்சேஸ் பண்ணி தான் வந்து நம்மளுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஹண்டர்ஸ், தயவு செஞ்சு என்னை வந்து மன்னிச்சிருங்க, எதுவும் கோச்சுக்காதீங்க. இனிமேல் உங்களுக்கு நான் ரெகுலராக எல்லா வீடியோவும் கொடுத்துறேன். இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிற வீடியோ கூட மீன் வீடியோ எதுவுமே அதில் அவ்வளோக்கா இருக்காது. நேற்று பக்ரீத்னால இஸ்லாமிய நண்பர்கள் வந்து மார்க்கெட்டு ஃபுல்லாக இருந்தாங்க. அவங்க வந்து
அதாவது உங்களை எல்லாம் நான் ஏன் கூப்பிட்டுருக்கேன்னா,
நேற்று வந்து இஸ்லாமிய நண்பர்கள் வந்து பக்ரீத் கொண்டாடினாங்க. அதனால மார்க்கெட் ஃபுல்லாக வந்து ஆட்டுத்தலை, கால், தலை அது வந்து எல்லாம் வாட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதை தான் உங்களுக்கு வீடியோ ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு நான் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்க்க போறீங்க. தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் இனிமேல் உங்களுக்கு ரெகுலராக நான் வீடியோ கொடுத்துறேன். மறக்காம Hunting with Vignesh சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் 80% வியூவர்ஸ் வந்து நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்க்குறீங்க. வெறும் 20% தான் வந்து நீங்கள் பார்க்குறீங்க. வந்து இவ்வளோ உழைக்கிறது, இந்த லோடு இருக்க வீடியோலாம் நான் இது வரையும் போட்டதில்லை. நான் மட்டும் இல்லை, நம்மளை மாதிரி நிறையா நண்பர்கள், தம்பிகள், அண்ணன்கள் எல்லாம் தான் மார்க்கெட்டில் வந்து அவ்வளோ உழைக்கிறாங்க. காலையில் நம்ம பக்கத்தில் இருந்தால் 4 மணிக்கு எந்திரிச்சு வந்துடலாம். கொஞ்சம் அவுட்டரில் இருக்கவங்க 3, 2:30லாம் வந்து சனி ஞாயிறாக ஆயிடுச்சுன்னா 2 மணி 2:30க்கெல்லாம் வந்து மார்க்கெட் ஆரம்பிச்சிடும். இப்போ அவங்க அவுட்டர்லேருந்து வந்து 200 பாக்ஸ் 300 பாக்ஸ் வந்து நம்ம தூக்கி இங்கே போகிறது வந்து வெறும் சாதாரண விஷயம் இல்லை ஹண்டர்ஸ். அந்த வீடியோ உங்களை நான் கம்பல்சரி போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்ததுக்கப்புறம் நம்ம ஹண்டர்ஸ் வந்து கம்பல்சரி கூடுவாங்க. மறக்காம Hunting with Vignesh சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சின்ன சம்பளம் வாங்குறதுக்காக உன்னைய நீ குறைச்சு எடை போடுறது பெரிய தப்பு. வருத்தப்படாத. இந்த உலகத்துல சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்க எல்லாம் கோடீஸ்வரனுங்க இல்ல.
இப்ப பொறுமையா இருக்கணும்னு கடவுள் கிட்ட கேட்டா பொறுமையா இருக்க வைப்பாரா? இல்ல பொறுமையா இருக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரா? தைரியமா.
சரி, காயமுப்பா.
நானே
பார்த்து கொஞ்சம் மெதுவாகவே வெட்டுங்க.
காலை வெட்டு.
ஹண்டர்ஸ் நம்ம தலை வெட்டிட்டு இருக்காப்புல.
இந்த வாழையில செட்டு நமக்கு இருக்கு. இங்கேயே வந்து வாங்கிக்கலாம். 3 செட்டு உங்கள்கிட்ட கொடுத்தாச்சு நம்ம.
நீ கை கீழே போட்டு விட்டுறாரு. நீ
அதான்
நம்ம புருஷோத்து வந்து கால் வெட்டிட்டு இருக்காரு ஹண்டர்ஸ்.
அவ்வளவுதான் வேலை முடிஞ்சுச்சு. 200 ரூபாய் கூட வாங்கிட்டு வாங்கிக்க. அதான் எடுத்து தான் வச்சிருக்கோம். நம்ம இது பண்ணல. உங்க மூளை அங்க தனியா இருக்கு பாருங்க.
வெட்டுங்க.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
வீடியோ வீடியோ வெட்டுங்க வெட்டுங்க வெட்டுங்க. ஹண்டர்ஸ் முதல் வந்து தலைகால வந்துச்சுன்னா நம்ம சுடுதண்ணியில் போட்டு எல்லாம் வாட்டி, அதுக்கப்புறம் அந்த மேல இருக்க தோலை எல்லாம் வந்து நம்ம உரிச்சு, அதுக்கப்புறம் திருப்பி வாட்டி நெருப்புல வாட்டி வெட்டுவாங்க ஹண்டர்ஸ்.
நீங்க கூட 2 ஆடு உரிச்சிட்டு வந்தீங்க. நாங்க 5 பேர் போயிருங்க.
ஏய் ஃப்ராடு விடாறான் மாப்பிள்ள. நாங்க என்ன காசு துண்டையா தர போறோம் எங்களுக்கு?
சத்தியமா வீடியோ போடுங்க.
ஏய் நீ சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கியா சேனல்லாம்?
குடல் இப்படி தான் செய்யணும்.
ம்
ஜெயிரம் பாருங்க குடலை இந்த மாதிரி செய்யணும். சும்மா அப்படியே வாங்கி அறுத்து போடக்கூடாது. டக்குன்னு அதில் போடாமல் உள்ளே இருக்கிற போடாமல் அப்படியே எடுக்கணும். அப்படியே நீட்டாக செய்யணும்.
ஹண்டர்ஸ், நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இன்னைக்கு வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. நேற்று பக்ரீத்து இஸ்லாமிய நண்பர்களுக்கு வாழ்த்து சொல்ல முடியல, தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க. இனிய பக்ரீத் தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு சொல்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சாரி, தயவு செஞ்சு யாரும் என்னை கோச்சிக்காதீங்க. நம்ம நாளைக்கு கம்பல்சரி உங்களுக்கு நான் வீடியோ போகிறேன் ஹண்டர்ஸ். ஏன்னா இப்போ நம்ம தமிழ்நாடு ஓப்பன் பண்ணதுலேருந்து இப்போ நம்மளுக்கு மீன் வந்து நம்மளுக்கு இந்த வாரம் ஃபுல்லாக ரெகுலராக வர ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கு வஞ்சரம் வந்திருக்கு, முரல், ஊளி, வில மீன் அப்படின்னு சொல்லி ஒரு சில மீன்லாம் வருது. நம்ம திண்டுக்கல்ல இருக்க ஹண்டர்ஸ்க்கு மட்டும் நான் சொல்கிறேன், நம்ம சப்ஸ்கிரைபராக இருந்து நம்ம எஸ்விஆர் அண்ணங்கள்ல தான் நான் வேலை பார்க்குறேன். மார்க்கெட்டுக்குள்ளே இருந்து கடைசியாக நீங்கள் அங்கேருந்து மேலே டாப்பில் பார்த்தாலே எஸ்விஆர் ஃபிஷ் கம்பெனின்னு போட்டிருக்கோம். அங்கே வந்து நான் அங்கே தான் எப்பயுமே ரெகுலராக இருப்பேன். நீங்கள் Hunting with Vignesh நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர், நம்ம ஹண்டர்ஸாக நீங்கள் இருந்தீங்கன்னா எல்லா மீனுமே உங்களுக்கு எவ்வளோ குறைச்சி அங்கே ஹார்பரில் எவ்வளோ ஹோல்சேலில் உங்களுக்கு நான் எவ்வளோ கொடுக்க முடியுமோ அதை விட கம்மியாக உங்களுக்கு வந்து நான் என்னால் தர முடியும். ஒரு டிஸ்கவுண்டோட நம்ம கடையில் நீங்கள் வாங்கிக்கலாம். மறக்காமல் Hunting with Vignesh சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஹண்டர்ஸ். பாய் ஹண்டர்ஸ், பாய். ரொம்ப ரொம்ப சாரி. பாய் ஹண்டர்ஸ்.